நாங்கள்லாம் சின்ன வயசில் கம்மஞ்சோறு தான் சாப்பிட்டோம். இப்போ தான் வேறு சோறெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதை வந்து இந்த வெயிலுக்கு கம்மஞ்சோறுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு கம்மஞ்சோறு செஞ்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு. சரி, நீங்கள் அனைவரும் வாங்க, மீன் குழம்பும் கம்மஞ்சோறும் வைக்கலாம், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
கம்மஞ்சோத்துக்கு கம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை ஊற வச்சுக்கலாம். பாட்டி வந்து இன்னைக்கு மீன் குழம்பு வித்தியாசமா வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா மாங்காய், கத்திரிக்காய், மீன் எல்லாம் சேர்த்து தான் இன்னைக்கு வைக்க போகிறோம். நம்ம வந்து மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் மீன் குழம்புக்கு. மீன் வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம்.
என்ன காஞ்சி போச்சு நல்லா.
இல்லை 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 காயில.
தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயமும் ஜீரகமும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு தாளிக்கணும். பூண்டு போடலாம், கருவேப்பிலை போடலாம்,
மகா தான் வந்து பாட்டியோட அசிஸ்டண்ட்டு. கொஞ்சம் வெக்கம் ஜாஸ்தி தான். கேமரா முன்னாடி வந்த உடனே புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுட்டு இருக்கு. ஐயோ, அடிக்க வராங்க.
தக்காளி போடலாம்.
கொத்தமல்லி தூள் போடலாம். காரத்துக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடலாம். பெருங்காய பொடி போடலாம். உப்பு போடலாம்.
புளி வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சிருந்தோம். இதை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம்.
மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டுக்கலாம்.
மீன் குழம்புக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயும் மாங்காயும் நல்லா வெந்து போயிடுது. இனிமேல் மீனை போடலாம்.
குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. மீனை வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீனை வந்து வேக வைக்க போகிறோம். மீன் வந்து வேக வச்சா உடஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் மீன் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாதான் மீன் வந்து நல்லா இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வந்து மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. எடுத்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு வந்து பழைய குழம்பு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். கம்மஞ்சோத்துக்கு போய் கம்பு இடிச்சிட்டு வந்துட்டு கம்பு சாதம் செய்ய போகிறோம். இப்போ மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. மூடி வச்சு இறக்கி வச்சிடலாம். பாரம்பரிய முறையில் இன்னைக்கு வந்து கம்மஞ்சோறும் மீன் குழம்பும் மண் பாத்திரத்தெல்லாம் செய்ய போகிறோம். மண் பாத்திரத்தில் மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கம்மஞ்சோறுக்கும் புது சட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சு தான் கம்மஞ்சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மூடி போட்டுடலாம். கம்மஞ்சோத்துக்கு வந்து கம்பு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து குத்தி எடுத்துட்டு வந்துடலாம். குத்திட்டு வந்து தான் இன்னைக்கு கம்மஞ்சோறு ஆக்க போகிறோம். கம்பு வந்து நம்ம உரல்ல குத்தி எடுத்துக்கலாம். உலக்கையில தான் குத்த போகிறோம்.
இந்த பக்கம் கூட திருப்பி இருக்கலாம். ஏக்கா
இது பேர் வந்து குந்தாணி. இது வந்து எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. கிராமத்துலலாம் வந்து எல்லா வீடுகள்லையுமே இந்த குந்தாணிங்கிறத வந்து வச்சிருப்பாங்க. பக்கத்துல செதறாம இருக்கிறதுக்காக இந்த குந்தாணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கம்போ ஏதாவது ராகியோ ஏதாவது குத்தனா குத்துவாங்க. இப்போ வந்து கம்பு வந்து நல்லா நம்ம குத்திட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா மஞ்சிருச்சு. இப்போ அள்ளிடலாம். குந்தாணி எடுத்துட்டு இப்போ அள்ளிக்க போகிறோம்.
நல்லா மஞ்சள்.
நம்ம மகாக்கா வந்து கம்பு குத்துறதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. இன்னைக்கு அவங்கள வச்சு தான் கம்பு குத்திட்டு இருக்கோம். பாருங்க, டிசைன் டிசைனாக கம்பு குத்துறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கம்பு வந்து புடச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பெருசாக இருக்கிற கம்பெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு வேக வச்சுட்டு சின்ன கம்பாக இருக்கிறதெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா போட்டு வேக வைக்கணும்.
தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். தண்ணி இருத்துட்டு அந்த கம்பை இடித்து இப்படி புடச்சிக்கணும்.
ம்
புடச்சி பெரிய கம்பாக இருக்கிறத வந்து தனியாக புடச்சி எடுத்து வச்சுக்கணும். கம்பஞ்சோத்துக்கு ஒலை வச்சு அந்த பெரிய கம்பை வந்து அதில் போட்டு ஆக்கணும். கம்பு வந்த வாட்டி இந்த புடச்சி வச்சுருக்கிற தவிடை அந்த கம்பஞ்சோத்துல கொட்டி கிளறணும். கிளறி மறுபடியும் ரெண்டு கொதி வந்தோடனே கிளறி விட்டு கிளறி விட்டு மூடி வைக்கணும். அப்புறம் கம்மஞ்சோறு கெட்டியான உடனே அப்படியே கரண்டியில் மூட்டு மூட்டு ஆப்பையாக எடுத்து வைக்கணும். ஒலை கொதிச்ச உடனே இந்த அரைக்கம்பு காக்கம்பெல்லாம் புடச்சி வச்சுருந்ததை இந்த ஒலை கொதிக்கிறதெல்லாம் கொட்டுறோம். கொ நல்லா கிளறி சாப்பாடு நல்லா கொதிச்சு வேகணும். அவங்கவுங்க கேஸில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. கேஸில் செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இது பண்ண முடியாது, சிம்மில் வச்சு பண்ணணும். நாம் விறகு அடுப்பில் சமைக்கிறதுனால கொஞ்சம் இப்படி விறகு இழுத்து வச்சா சிம்மில் வந்துடும். ஏன்னா சாப்பாடு அடி பிடிக்காது. அடி பிடிச்சதுன்னா சாப்பாடு மக்கு வாசம் அடிக்கும், சாப்பிட முடியாமல் போயிடும். இந்த இதெல்லாம் இருக்குது கம்மஞ்சோத்தில். சோள சோத்துக்கு அது மாதிரி தான். நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா இப்படி கம்மஞ்சோறு செஞ்சுக்கிட்டு இருந்தா எங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னால் சரி வாங்க கஞ்சி ஊற்றுறேன் அப்படின்னு எங்களுக்கு மூணு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு கரண்டி ஊற்றி வச்சுருவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி. என்ன இது வந்து தவிடு போடாத கஞ்சி. தவிடு போட்டால் தான் கம்மஞ்சோறு அப்படியே வரும். கரண்டியில் எடுத்தால் கரெக்டாக வரும் உருண்டை உருண்டையாக. ஆனால் இது தவிடு போடாத கஞ்சி. இந்த டேஸ்ட்டு ஒரு மாதிரி தான் இருக்கும், செம்மையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. தவிடு போட்டு கிளறது வந்து நாலு நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு போட்ட கம்பு நல்லா வெந்துருச்சு, சாப்பாடு ரெடி. இப்போ இந்த தவிடு அதில் கொட்டி கிளறி நல்லா புழுங்க வைக்கணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வெந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு.
கம்
கிள ம்
அனல் வந்து பாருங்க சுத்தமாக கம்மி பண்ணியாச்சு. நல்லா கம்மஞ்சோத்தை கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டு நம்ம புழுங்க வச்சுக்கலாம். நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்மளுக்கு வந்து கம்மஞ்சோறு ரெடி ஆயிருச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா வேகும் போதே அவ்வளோ சூப்பராக வருது. இப்போ வந்து நம்ம கம்மஞ்சோத்தை வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு மூடி போட்டால் தான் சாப்பாடு வந்து நல்லா புழுங்கி உள்ளியே நல்லா வெந்துடும்.
இன்னும் பத்து நிமிஷத்துல கம்மஞ்சோறு வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து மீன் குழம்போட கம்மஞ்சோத்தை வந்து சாப்பிட போறோம். அதான் போட்டு வரோம்.
அவங்களுக்கு போட்டு கொடுத்து.
சோறு, மீன் குழம்பு, மாங்காய் கத்திரிக்காய் போட்ட மீன் குழம்பு செம சூப்பராக இருக்குது.
நம்ம என்னதான் வந்து கம்மஞ்சோறு வந்து எங்கனாலும் வாங்கி சாப்பிட்ருப்போம், நம்ம வந்து உரல்ல இடிச்சு சாப்பிட்ற மனமும் வாசனையும் வந்து எந்த சாப்பாடுமே வராது. மிக்சியில் என்னதான் அரைச்சி சாப்பிட்டாலும் இந்த கம்மஞ்சோத்துக்கு டேஸ்ட்டும் வாசனையுமே நம்ம உரல்ல வந்து இடிச்சு செய்யறதுனால தான் அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கு. எல்லாரும் வாங்க கம்மஞ்சோறு சாப்பிட்டு போகலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.